1941 தான் இப்போ பேசும் பொருளாக ஆயிருக்கு. அதுக்கான காரணம் என்னென்னா, 1941ஆம் வருஷத்தில் இருந்த அதே Calendar இப்போ திரும்பவும் 2025 வந்திருக்கு. அதுக்கான காரணம் என்ன? மூன்றாம் உலகப் போர் வரப்போதா, உலகம் அழிய போகுதா அப்படின்ற ஒரு பதட்ட நிலை மக்கள் மத்தியில் வந்திருக்கு. அதுக்கான முழு விளக்கத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது உண்மையா? இந்த Calendar படி நடக்கணும்னா அப்போ ஒரு சில விஷயங்களும் நடந்து தானே இருக்கணும். அது நடந்திருக்கா இல்லையா, இது எல்லாத்தையும் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. 1941வது Calendar பார்த்தீங்கன்னா அந்த 1ஆம் தேதி அப்படின்ற ஒரு விஷயமே புதன்கிழமை தான் ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி தான் 2025லையும் நியூ இயரும் பார்த்தீங்கன்னா அதே புதன்கிழமை தான் வந்திருக்கு. ஸோ அதே நாள், அதே வாரம், அதே மாதம், அதே ஆண்டு 84 வருஷத்துக்கு அப்புறமா வந்ததுனால தான் இப்போ இது போல் ஒரு பதற்ற நிலையை உருவாயிருக்கு சோஷியல் மீடியாவில். இதெல்லாம் பார்க்கும்போது என்ன திரும்பவும் வந்து உலகம் பேரழிவை நோக்கி போகுதா அப்படின்ற கேள்வி வந்திருக்கும். ஏன் அப்படின்னா 1941 தான் யாருமே எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதில் ஃபஸ்ட்டு ஜெர்மனியில் தாக்குதல் நடத்தினது, இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதலாக கருதப்பட்டிருக்கு. ஸோ இந்த தாக்குதலை தொடர்ந்து ஜப்பானில் பேர்ல் துறைமுகத்தில் தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இதையும் தாண்டி இரண்டாவது உலகப் போரும் இப்போ தான் நடந்திருக்கு. பேரழிவையும் போர்க்காலம் அண்டு நிறைய மக்களுடைய உயிரிழப்பு, புரட்சி இதெல்லாம் நடந்ததுனால தான் 1941 ரொம்பவே வந்து பயங்கரமான ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி 2025 Calendar அமைஞ்சதுனால மூன்றாம் உலகப் போர் வந்துருமோ அப்படின்ற பயத்தை கொடுத்துருக்கு. ஏன் அப்படின்னா இந்த 2025 ஆரம்பிக்கும் போதே ஒரு ரண கொடுமையாக தான் ஆரம்பிச்சது. அதுக்கான காரணம் என்னன்னா, கலிஃபோர்னியாவில் காட்டுத்தீ பரவன அந்த ஒரு விஷயந்தான். பல கணக்கான உயிரினங்கள் வந்து கண்ணு முன்னாடியே கருகி இறந்துச்சு. அதுக்கப்புறம் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே நடந்த அந்த பதற்ற நிலை, ஆப்ரேஷன் சிந்தூர், இந்த ஆப்ரேஷன் வேர்ல்டு வைடாக மிகப்பெரிய லெவலில் பேசப்பட்டது. அதுக்கப்புறம் இப்போ நடந்த ஈரான் அண்டு இஸ்ரேல் இவங்களுக்கான இந்த போர், இந்த ஆரம்பமே மிகப்பெரிய ஒரு பூகம்பமாக தான் இருந்துச்சு. ஐயோ மூன்றாம் உலக போர் வந்துருமோ அப்படின்ற ஒரு பதட்டத்தை கண்டிப்பாக கொண்டு வந்ததுன்னு தான் சொல்ல முடியும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கொரோனா அப்படின்ற ஒரு வைரஸ் வந்திருந்தது 2019. ஸோ இந்த வைரஸால் நாடே எப்படி முடங்கி கிடந்தது அப்படின்றத நம்ம கண்கூட பார்த்துருந்தோம். பல பேரும் பசி பட்னியால், இன்னொரு பக்கம் நோய்வாய்ப்பட்டு கொத்து கொத்தாக இறந்து போனாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அடுத்து வரவே கூடாதுன்னு நம்ம நினச்சிருந்தோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பார்த்திங்கன்னா 1918லே வந்ததுன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆனால் வந்திருக்குங்க.
ஆமாங்க, ஸ்பானிஷ் ஃப்ளூ அப்படின்ற ஒரு வைரஸ் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 1920 வரைக்குமே இருந்திருக்கு. அப்பையும் மக்கள் வந்து இது போல் மாஸ்க்லாம் அணிஞ்சுதான் இருந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, தேர்டு வேர்ல்டு வாரை பற்றி Baba vanga அப்படின்ற ஒரு பெண்மணி கூட சொல்லியிருப்பாங்க. இவங்களை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இவங்க சொன்ன விஷயங்களை பற்றி பார்க்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா 12 வயசாக இருக்கும் போதே இவங்க ஒரு சுழற்சியில் சிக்கி தூசுலாம் அவங்களுடைய கண்ணில் பட்டு பிளைண்ட் ஆயிட்டாங்க தன்னுடைய 12 வயசில். அதுக்கப்புறம் இவங்களுடைய கனவுல வர்றது அண்டு இவங்க வந்து ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த கனவுல வர்றது நிஜத்தில் நடக்கும்போது அவங்களுடைய ஃபேமிலி கிட்ட சொல்லும் போது யாருமே நம்பாமல் தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயத்தையும் இவங்க ப்ரெடிக்ட் பண்ணி ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லும்போது அதில் முக்கியமான விஷயம் தான் உலகமே திரும்பி பார்க்க வச்சதுன்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னா டயானா அவர்களுடைய மரணம் அண்டு ஒபாமா பதவியேற்ற அந்த ஒரு தருணம், இந்திரா காந்தி அவர்களுடைய மரணம், இப்படி இவங்க கணிச்ச ஒவ்வொருத்தருடைய மரணமும் வந்து நடந்திருக்கு. குறிப்பாக இவங்களுடைய மரணமும் 1996ல் நடக்கும்ட்டு இவங்க சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் நடந்திருக்கு. ஸோ அதனாலேயே இவங்க சொன்ன மாதிரி தேர்டு வேர்ல்டு வார் நடக்கும் சொல்லியிருந்தாங்க. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2018லேருந்து 2023 அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ இவங்களுடைய கணிப்பு கரெக்டாக இருந்திருந்தால் 2018லேயே தேர்டு வேர்ல்டு வார் வந்திருக்கணும். ஸோ இது எல்லாமே இயற்கையுடைய ஒரு சூழ்நிலை காரணமாக தான் நடக்குது. கண்டிப்பாக அவங்க சொன்ன மாதிரி நடக்கணும் அப்படின்னா இது முன்னாடியே நடந்திருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, 3000ல் 3100ல் இதெல்லாம் என்ன நடக்கும், பூமியில் வந்து மனிதர்களே இருக்க மாட்டாங்க, வேறு கிரகணத்துக்கு போயிடுவாங்க. 5079வது வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா மனிதன் வந்து வேறு கிரகணத்துல இருந்து இந்த பூமி அழியிறத பார்ப்பாங்க அப்படிலாம் இவங்க சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா என்னதான் இவங்க இறந்தே போனாலும் கிட்டத்தட்ட 5000 வருடங்களுக்கு அப்புறமா நடக்க போகிற விஷயங்கள் வரைக்கும் இவங்க ப்ரெடிக்ட் பண்ணி வச்சதுனால தான் இவங்க சொன்ன ஒரு சில விஷயங்கள் நடந்ததை பார்த்து இந்த ஒரு பயம் வந்திருக்கு. 1941ல் ஒரு Calendar வந்தது. அதே மாதிரி அதாவது history ரிப்பீட்டிங் மோட்லாம் ஆன் ஆயிருக்கு. நம்ம டைம் லூப்பில் சிக்கிட்டோம் அப்படின்ட்டு 2025ல் சொல்லப்பட்டாலும் இது ஒரு இயற்கையான நிகழ்வு தான். இது வந்து பயப்படக்கூடிய விஷயம்லாம் கிடையாது. அதை தாண்டி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. இதுக்கெல்லாம் பயந்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளால் வாழவே முடியாது. எது நடக்குதோ அது நடக்கும். கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் டைம் பதில் சொல்லும். யாருமே பயப்படாதீங்க. இருக்கிற வரைக்கும் நன்மையே நம்ம செய்வோம், நல்லதே நடக்கும் நம்புவோம்.